ஹாய் ஹலோ வணக்கம் எல் வியூவர்ஸ். இன்னைக்கு சாட்டர்டேங்க. இன்னைக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு Celtic knot kolam தான் போட்டிருக்கேன். Celtic knot கோலம்னா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துணி நெய்றோம் இல்லையா, அதில் வந்து இழைகள் இருக்கும், ஒரு ஒரு நூல் இருக்கும். ஒரு நூல் வந்து கீழே, இன்னொரு நூல் மேலே, ஒரு நூல் கீழே இன்னொரு நூல் மேலே, ஸோ அந்த மாதிரி நெஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி பின்னி போடக்கூடிய கோலம் தான் Celtic knot kolam சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நம்ம ஜடை வந்து உதாரணமாக எடுத்துக்கலாம். ஜடை வந்து பின்னுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பின்னி போடக்கூடிய எந்த கோலமாக இருந்தாலும் அது வந்து Celtic knot kolam தாங்க. இது வந்து நம்ம கம்பி கோலத்தையும் இந்த மாதிரி டிசைனை நம்ம அப்ளை பண்ணலாம். வீட்டு முன்னாடி போடுவோம், சிம்பிளாக கம்பி கோலம்லாம் போடுவோம். அதில் கூட இந்த Celtic knot கோலத்தை நம்ம அந்த டிசைனை நம்ம அப்ளை பண்ணி போடலாம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, எங்கே தொடங்கணும் எங்கே முடிக்கணும் அப்படின்றதே தெரியாது. அதாவது எப்படி தொடங்கணும் எப்படி முடிக்கணும் அப்படின்றதே தெரியாது. நான் இன்னைக்கு சிம்பிளாக எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி முடிக்கணும், ரொம்ப சிம்பிள் டெக்னிக்கில் பிக்னஸ் கூட கற்றுக்கிற மாதிரி நான் போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோவை பாருங்கள், உங்களுக்கும் புரியும். ட்ரெஸ் எல்லாம் எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கதையில் நான் ரீசெண்டாக ஒரு நியூஸ் கேட்டிருந்தேங்க, அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணோன்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதிமூணு வயசு பையன்தான் தன்னோட அப்பா கிட்ட போய், அப்பா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இது தான் என்னோட பேஷன், அதை நான் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட ஷேர் பண்ணுறான். அப்பா அதுக்கு நீ முதல்ல டென்த்து முடி, ப்ளஸ் டூ முடி அப்படின்னு சொல்லாமல் அவனோட பேஷன் என்னன்னு சொல்லி யோசிச்சு அதை வந்து செயல்படுத்துறாரு. இப்போ அந்த பையன் கோடிக்கணக்கில் காசு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் நம்பினாலும் நம்பலன்னாலும் அதுதான் உண்மை. அவனோட பேஷன் என்ன, அவன் என்ன செஞ்சான் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பையன் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கான், தேர்ட்டீன் இயர்ஸ் ஓல்ட் பாய். அவன் வந்து என்ன செஞ்சுருக்கான்னா, அவனோட வெக்கேஷனுக்கு அவங்களோட மாமா வீட்டுக்கு போயிருக்கான். போகும்போது என்ன செஞ்சுருக்கான், கையில் வந்து புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கான். ஏன்னா இந்த வெக்கேஷன் முடிச்சு வரும்போது எக்ஸாம் அப்படின்றதுனால புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கான் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக. இருந்துட்டு மறுபடியும் வெக்கேஷன் முடிஞ்சுட்டு மறுபடியும் திரும்பி வந்துடுறான். மறுநாள் எக்ஸாம் அப்படின்றதுனால எடுத்து படிக்கணும்னு சொல்லி புக்கை சர்ச் பண்ணி பார்க்குறான். அன்றைக்கி மேத்ஸ் எக்ஸாம். ஸோ பார்த்தோன்னா புக்ஸை காணும். அப்போ தான் அவனுக்கு தெரிய வருது அவனோட மாமா வீட்டில் புக்ஸ் எல்லாம் விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. உடனே அப்பாவுக்கு கால் பண்ணுறான், இது மாதிரி நான் வந்து புக்ஸை விட்டுட்டு வந்துட்டேன், எனக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவ்வளோ சீக்கிரமாக நான் போய் எடுத்துகிட்டு வர முடியாது, வீடு வந்து ரொம்ப தூரம்ப்பா, மாமா வந்து கொரியர் பண்ண முடியுமா இது மாதிரி என்னோட புக்ஸை அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, கொரியர்லாம் ஒரே நாளில் வந்து சேராதுப்பா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவனுக்கு ஒன்றுமே புரியல, எப்படி நாளைக்கு மேத்ஸ் எக்ஸாமுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜன்னல் ஓரத்தில் இந்த டப்பா வாலாஸ் வராங்க. டப்பா வாலாஸ் அப்படின்றவங்க வேற யாருமே இல்லைங்க, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறவங்க. அதாவது டப்பாவில் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க.
அவங்கள தான் டப்பாவாலாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவனு அவங்கள பார்த்துட்ட பிறகு இவனுக்கு ஒரு யோசனை வருது. ஏன் இந்த ஜெராக்ஸு, டாக்குமெண்ட்ஸு, ஃபைல்ஸு, கொரியர்லாம் ஒரே நாளில் சேர்ற மாதிரி ஏதாவது நம்ம ஸ்டார்ட் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு யோசனை வருது. போய் உடனே அவங்க அப்பா கிட்ட இது மாதிரி அவனோட ஐடியாவை சொல்கிறான். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. கோலம் வந்து இன்னோவேட்டிவாக போடணும்னு நினைக்கிறவங்க இதை வச்சு இன்னும் புது புது டிசைன்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணலாம். ஸோ நாளைக்கு இதோட தொடர்ச்சியை இன்னொரு கோலத்தில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.